கேள்வி ஏன் கேட்கப்பட்டதுன்னா சார், இதுல இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் வந்து அவங்கள வலியுறுத்த தான் பண்றாங்க தவிர, அது வந்து நீங்க பண்ணணும் அப்படிங்கிற ஒரு
இல்லை, இல்லாட்டா அவனே சொல்லாம சார் எல்லாருக்கும் வாங்க ரெண்டு லட்சம் கொடுக்க முடியாது, இவ்வளவுதாங்க எல்லாருக்கும் ஒரே ரூல் சொல்லாம இல்லை.
ம். ம். ம்.
ஸோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவன் தான் சார் கவர்மெண்ட், அரசாங்கம். அவங்களுக்கு கீழே தான் இந்த பேங்க்கு, ரிசர்வ் பேங்க் எல்லாம்.
பல தொழிலதிபர்கள் வந்து திடீர்னு அந்த கடனை கட்ட முடியல அப்படின்னு வந்து அவங்க சொல்லும் போது அதை தள்ளுபடி அப்படின்னு பண்றது நம்ம பார்க்க முடியுது.
சார் என்னால் கட்ட முடியல அப்படின்னு அம்பானி சொல்லிட்டாங்கன்னு விட்டுருவாங்களா சார்?
ம்.
அதானி என்னால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டா விட்டுருவாங்களா? இல்லை சார். டீட்டெயில்டாக என்ன லோன் எந்த இவனுக்கு தள்ளுபடி பண்ணாங்க அதை நம்ம பார்க்கணும் சார்.
ம். ஒன்பது புதிய நடைமுறை அதை படுத்த போறாங்கல்ல சார், அதுல எது வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க, எது வந்து இன்னும் மாற்றம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
பில்லு வேணும்னு சொல்லுங்க, டிக்ளரேஷன் இங்கே கொடுத்தா போதும், நோட்டரியெல்லாம் கையெழுத்து போடுன்னு சொல்லு.
ம். ம்.
அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அதை நான் ஆதரிக்க மாட்டேன்.
ரிசர்வ் பேங்க் யாரோட கண்ட்ரோல்ல வரும் சார்? ஏன்னா இந்த கேள்வி ஏன் கேட்கிறேன்னா, இங்க இந்த இந்த ஒன்பது புதிய திட்டங்களும் அறிமுகப்படுத்தும் போது மாநிலங்களை கேட்டு வந்து முடிவு எடுக்கணும், இல்ல மத்தியில கேட்டாவது ஏதாவது ஒரு முடிவு எடுத்திருக்கணும் அப்படி.
மத்தியில் தாங்க, அதாவது Reserve Bank of India finance department, finance ministry control கீழே வருது.
ம். ஏன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்டரே வந்து அவங்க ஒரு கோரிக்கை தான் வைக்கிறாங்க தவிர அதை அழுத்தமா இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல முடியல.
இல்லை கோரிக்கை இல்லை, கோரிக்கைன்னு போடுறதே ஒழிஞ்சி sir Reserve Bank of India ஒரு separate entity, but totally governed controlled by finance ministry.
ம். ம். ம்.
அந்த மினிஸ்ட்ரி கீழே இருக்க வேரியஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து அப்பப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க சார்.
ம்.
ஓவரால் எந்த ஒரு இதுவே எடுத்தாலும் பேங்க் நம்ம இந்தியாக்குள்ள சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணணும்.
ம். ம். ம்.
நாட்டை எப்படி எடுத்துக்கொண்டு போகணும், ஒருத்த ஒருத்தர் எங்க இஷ்டம்னாலும் பண்ண முடியாது.
ம்.
இப்போ பிரைவேட் செக்டர் நம்ம சொல்லுவோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
ம்.
பிரைவேட் செக்டராக இருந்தாலும் நம்ம இந்த எம்ப்ளாய்மெண்ட் இதுக்கு இதுக்கு கோட்டாலாம் வைக்கணுங்க.
ம்.
பிரைவேட் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் கோட்டாலாம் கொண்டு வரும்.
ம்.
எதுக்காகுங்க இதெல்லாம் வந்து அரசாங்கம் அடிமட்டத்திற்கு கொண்டு மேலே வரணுங்கிறதுக்காக கொண்டு வராங்க. ஸோ சார் நாங்கள் போடுற பணம் தான் ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி, அதானி எந்த தானே, அம்பானி எந்த தான்.
ம். ம்.
No, but you are governed by central government.
ம்.
அவங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வராங்க எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு தான் உங்க பிசினஸ் ஆப்ரேஷன் பண்ணணும்.
ம்.
அந்த மாதிரி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருந்தாலும் அவனுக்குன்னு சில இது சார், இதான் ஓவரால், இது இதான் பாலிசி.
ஏன்னா இந்த கேள்வி ஏன் கேட்கப்பட்டதுன்னா சார், இதுல இருந்து விலக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் வந்து அவங்கள வலியுறுத்த தான் பண்றாங்க தவிர அது வந்து நீங்க பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்டர் பண்ண முடியல.
இல்ல, அதாவது சார், ரிசர்வ் பேங்க் ஆஃப் India Overall இதுல ஒரு அட்டானமி இருக்கு.
R B I. ம்.
அந்த அட்டானமி ஆல்சோ ஒரு லெவலுக்கு மேல central bank, central government, finance ministry control பண்ண முடியும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு லட்சம், இப்போ நீங்க அஞ்சு லட்சம் கேட்குறீங்க, அஞ்சு லட்சம் காமன் மேன் கேட்குறாங்க, அஞ்சு லட்சம் பேர் வரைக்கும் இது ஃப்ரீயாக கொடுக்கணுன்ட்டு.
ம். மக்கள். ம்.
நாங்கள் முதல்ல ரெண்டு லட்சம் உங்களுக்கு கொடுத்தோம், ஜனவரி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாற்றி கொடுங்கன்னு.
ம்.
இப்போ மறுபடியும் நிறையா ஸ்டேட்லேருந்து கேட்குறாங்க அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இதெல்லாம் தளர்வு பண்ணணும்னு கேட்குறாங்க.
ம். ம்.
நீங்கள் பாருங்க, ரிசர்வ் பேங்க் ஒர்க் அவுட் பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணால் என்ன பிரச்சனை, என்ன இம்பேக்ட் வரும், ஏன்னா அது முக்கியம்.
ம். புரியுது.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இல்லாட்டா அவனே சொல்லாம சார் எல்லாருக்கும் வாங்க ரெண்டு லட்சம் கொடுக்க முடியாது, இவ்வளவுதாங்க எல்லாருக்கும் ஒரே ரூல் சொல்லாம இல்லை.
ம். ம். ம்.
ஸோ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவன் தான் சார் கவர்மெண்ட், அரசாங்கம், அவங்களுக்கு கீழே தான் இந்த பேங்க், ரிசர்வ் பேங்க் எல்லாமே எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு.
ம்.
அதனால தான் மீட்டிங்னு போட்டா வச்சு இவங்களாம் போயாகணும் கரெக்டா. பாலிசி கைட்லைன் கிரெடிட் சார், நான் நாட்டை எடுத்து வெளியில் எடுத்து ஐ மீன் முன்னோக்கி கொண்டு போகும்போது இந்த மாதிரி தான் நாட்டை எடுத்து கொண்டு போக போறேன், இந்த மாதிரி தான் கடனெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும், இந்த மாதிரி தான் வங்கிகள்லாம் செயல்பட வேண்டியிருக்கும், இந்த மாதிரி தான் வங்கிகள் இந்த செக்டருக்கு.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா தெரியல, இந்த முந்தியெல்லாம் வந்து ஈவன் இப்பயும் நீங்க பாருங்களேன், பேங்க்ல உட்காந்து இதெல்லாம் தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு பாலிசி கைட்லைன் அரசாங்கம் சொல்றான், மத்திய அரசாங்கம் சொல்றாங்க ஐம்பதாயிரம் வரைக்கும் இல்லை விவசாயிகள் வாங்கின கடன்லாம் தள்ளுபடி.
ம். ம்.
ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து சிதம்பரம் அப்போ எழுபத்தஞ்சாயிரம் கோடி வரைக்கும் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணு அப்படின்னு பேங்க் கொடுத்தது பேங்க், அரசாங்கம் எப்படி தள்ளுபடி பண்ணலாம்?
ம். ம். ம்.
Bank you are under the control of the government period. எல்லாத்துக்கும் உள்ள வரமாட்டாங்க பேங்க்.
ம்.
இப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி உங்களை கேட்டிருக்காங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
வேண்டிக் கொண்டார்கள், ரெக்வஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு என்ன சொல்றாங்க ரிசர்வ் பேங்க்.
ம்.
நீங்க பாருங்க, இதுக்கு செயல்படுத்த முடியுமா என்ன?
ம்.
முடியலன்னா ஏன் முடியாதுன்னு சொல்லுங்க.
ம்.
ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்பாங்க, ஏன் முடியாதுன்னு நீங்க சொல்லணும்.
ம்.
ரிசர்வ் பேங்க் சும்மா தான் முடியும். என்ன Reserve Bank you are under the control of government, அவ்வளவுதான். பட் உனக்குன்னு பாலிசி டிசிஷன் எல்லாம் எடுத்துக்கலாம், என்ன வேணாலும் பண்ணுங்க.
ம்.
ஆனால் ஓவரால் அரசாங்கத்துக்கு கீழே ஒரு கைட்லைன்ஸ், இது கீழே தான் நீங்க செயல்படணும்.
ம். ம். இந்த கடன்லாம் தள்ளுபடின்னு சொன்னீங்களே சார், இப்ப தள்ளுபடி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த லாஸ்லாம் யார் சார் பேர் பண்ணுவாங்க?
பேங்க் பேர் பண்ணி அவங்களுக்கு வர ப்ராஃபிட்ல பேர் பண்ணிக்கணும்.
ம். ம். பிரைவேட் பேங்க்லயும் அப்படிதானா சார்?
உண்டு.
ம்.
ப்ரைவேட் இதுலேயும் உண்டு. ஆனால் இவங்க கொடுக்குறதெல்லாம் வந்து சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க் பதினெட்டு இருபது பேங்க், இப்போ ஏழு எட்டு பேங்க் இருக்குது, எல்லாமே நிறைய மெர்ஜ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு அப்ளிகபிள். ப்ரைவேட் பேங்க்குக்கு இவங்க கேட்கலாம். ப்ரைவேட் பேங்க் முடியும் முடியாதுன்னு சொல்லலாம், அது வேற விஷயம்.
ஏன்னா பல தொழிலதிபர்கள் வந்து திடீர்னு அந்த கடனை கட்ட முடியல அப்படின்னு வந்து அவங்க சொல்லும் போது அதை தள்ளுபடி அப்படின்னு பண்றது நம்ம பார்க்க முடியுது. அதனால வந்து கேட்குறேன் நான் இந்த கேள்வி. அதெல்லாம் வந்து யாரோட
சார்? அதாவது தள்ளுபடிங்க சார், என்னால் கட்ட முடியல அப்படின்னு அம்பானி சொல்லிட்டாங்கன்னு விட்டுருவாங்களா சார்? அதானி என்னால் கட்ட முடியலன்னு சொல்லிட்டா விட்டுருவாங்களா? இல்லை சார். டீட்டெயில்டாக என்ன லோன் எந்த இவனுக்கு தள்ளுபடி பண்ணாங்க அதை நம்ம பார்க்கணும் சார். அதாவது பேங்க்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சார், உங்களுக்கு லோனு கார்பரேட்டுக்கு லோன் கொடுக்கும்பொழுது அடிஷ்னல் செக்யூரிட்டின்னு வாங்கிப்பாங்க சார். ஓகேவா சார்? சிலது வந்து நான் ஆயிரம் கோடி லோன் கொடுக்குறேன், எனக்கு அதை கவர் பண்ணி ரெண்டாயிரம் கோடிக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும் அந்த மாதிரி கேட்க முடியாது. அதாவது ஒரு லிமிட். ஏன்னா நான் எதுக்கு சார் லோன் வாங்குறேன்? நான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிச்சு இவ்வளோ பேருக்கு வேலை கொடுப்பேன், இது கொடுப்பேன். டாடா நீ தேதிக்க டாடா, பிர்லா, எல்என்டி இவங்க சோ மெனி இண்டஸ்ட்ரி அத்தனை பேருக்கு அவங்க பேலன்ஸ் ஷீட் எடுத்து பார்த்தேன்னு வச்சுங்க, அசட் லைபிலிட்டி, அசட்டுங்கிறது இவங்க ப்ராப்பர்ட்டி அது இதெல்லாம், லைபிலிட்டி அவங்க கட்ட வேண்டிய லோன் அதெல்லாம் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அவங்க வாங்கின லோனை விட இவங்க கொடுத்த செக்யூரிட்டி செக்யூரிட்டி கம்மியாக தான் இருக்கும். பட் இவங்க ப்ராப்பராக கட்டிக்கிட்டு வருவாங்க. சில இதில் கட்டம் ஆக்சுவலி பிசினஸ் லாஸ் ஆகலாம். ஆனால் சிலர் வந்து
கட்டாமலே வெளிநாடு
கட்டாமையே இந்த பணத்தை பிசினஸ்க்கு கொடுத்த லோனை வேற எதுவா சொந்த இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது பிசினஸ்க்கு அது பணம் போலங்கிறதுனால பிசினஸை வளர்ச்சி அடையாது. என்ன பர்பஸ்க்கு லோன், இந்த மிஷினரி வாங்கணும், இது வாங்கணும், இந்த அசெட் வாங்கணும், இந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கணும், வாங்க மாட்டீங்க. நூறு கோடி கொடுக்குறேன், முப்பது கோடி செலவு பண்ணி மீதி எழுபது கோடி உங்க சொந்த யூஸ்க்கு வச்சிருவீங்க. அந்த மாதிரி பிசினஸ் அடி வாங்கும். அந்த மாதிரி அடி வாங்கும் பொழுது இவங்க அப்பப்போ அதை ஃபாலோ பண்ணணும், மெயின்டைன் இது பண்ணணும். சில சமயத்தில் பேங்க் அதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருப்பாங்க. சில சமயத்தில் இந்த இதெல்லாம் இருக்கும் சார். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி போகிறச்ச இவங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ அவன் லோனை ரீகால் பண்ணுவாங்க. ரீகால் பண்ணுறதுன்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போகிறோம் இந்த லோனை இமீடியட்டாக கட்டு, திருப்பி கட்டு, முழு பணத்தை திருப்பி கட்டு, இல்லைன்னா உன் மேலே ஆக்ஷன் எடுப்போம். திருப்பி கட்டு கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டில் போயிட்டு இந்த இவனுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் இருக்கு, இதை வந்து ஆக்ஷன் போ ஆக்ஷன் போடணும், ஏலத்துக்கு கொண்டு வரணும், அது இதும்பாங்க. அந்த ப்ராப்பர்ட்டிலாம் பண்ணது போக இன்னும் மீதி ஒரு முந்நூறு கோடி இருக்கலாம், ஐநூறு கோடி இருக்கலாம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபுல் வேல்யூக்கும் செக்யூரிட்டின்னு வாங்க முடியாது. உங்களோட ஒர்த்தை பார்ப்பேன், ஜென்யூன், இவர் கண்டிப்பாக நல்லா பண்ணுவார் அது இதுன்னு. ஏன்னா ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருப்பீங்க, திடீர்னு மாறி போகும். சிலது ஜென் ஜென்யூனாவே பிஸ்னஸ் அடி வாங்கிடும். இன்டர்நேஷ்னல் லெவலில் காம்படிஷன் அது இதுன்னு அடி வாங்கும். ஸோ எவ்வளோ ரெக்கவர் பண்ண முடிஞ்சது? ப்ராப்பர்ட்டின்னு ஏலத்தை விட்டாச்சு, மீதி இரநூறு கோடி இருக்கு, ரெக்கவர் பண்ண முடியல. அப்போ பேங்க் என்ன பண்ணுவோம்? அதை ரைட் ஆஃப் பண்ணுவோம், தள்ளு பண்ணுவோம். ஓகேவா? அதை பண்ணி விட்டுருவோம். பண்ணி விட்டுட்டால் தள்ளிட்டாங்க, அதனால பேங்க் இனிமே எங்களை கேட்க மாட்டோம். அப்பயே பேங்க்கில் எந்தெந்த லோனை ரைட் ஆஃப் பண்ணான்னு சொல்லிட்டு வச்சிருப்பான். அதுக்கு ஃபர்தராக வட்டியெல்லாம் போட மாட்டான். ஏன்னா வட்டியெல்லாம் போட்டுட்டே வந்தேன்னு வச்சுங்க, எனக்கு இன்னும் லாபம் இருக்கு லாபம் இருக்குன்னு காமிச்சிட்டு வரேன், அது இன்ஃபிளேட்டட் இதுவாயிடும்.
இன்னும்
அதுக்கெல்லாம் வட்டி போட மாட்டேன், அதை வச்சிருப்பேன். ஆனால் இது அப்படியே பேங்க் ரெக்கார்ட்லேருந்து எடுத்து எடுக்க மாட்டேன். இந்த டீட்டெயிலாம் என்கிட்ட இருக்கும். இதை ஃபர்தராக அவருக்கு என்ன சொத்து இருக்கு என்ன இருக்கு எல்லாம் பார்த்து, இல்லை இவர் திவால்ல அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னா வேற எந்த பேங்க்கும் இவர் டைரக்டரா இருக்க கம்பெனி அதுக்கு எதுக்கும் லோன் கொடுக்காத மாதிரி இது பண்ணுவாங்க. ஸோ எப்போ தள்ளு இது பண்ணுவாங்கன்னா ரெக்கவரே பண்ண முடியலைங்க, அந்த மாதிரி சமயத்தில் தாங்க. அதை விட்டு விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்றது வேற. பருவமழை தவறி விட்டது, பயிர் போயிடுத்து, புயல் காத்து அடிச்சு அத்தனை வாழை மரமும் போச்சு, எங்க போய் பணத்தை கட்டுவோம்? அதுக்காக தான் அவங்களுக்கு தள்ளுபடி பண்றோம். சின்ன சின்ன ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அவங்களுக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணலாம். பெரிய பெரிய கார்பரேட் அதெல்லாம் பண்ணும்போது இப்போ இவரது விஜய் மல்லையா அத்தனை இதையும் ரெக்கவர் பண்ணாங்க. ஆனா நிரவ் மோடி அவங்கெல்லாம் ஓடி போயாச்சு, பதிமூணாயிரம் கோடியெல்லாம் இருக்கு, அவங்க ஓடி போயாச்சு. இதுக்கு மேல சொத்து இல்லை ரெக்கவர் பண்றதுக்கு. ஸோ அதை ஒண்ணுமே பண்ண முடியாது எந்த அரசாங்கம் என்ன. ஆனா இதை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க சார், இது யார் கொடுத்தது அதை நான் இப்ப சொல்ல வரல, யார் பீரியட்ல இதை கொடுத்தாங்கன்னு நான் இப்ப சொல்ல வரல, இது வந்து அரசியல் ஆயிடும். ஆனால் எந்த பீரியட்ல கொடுத்தாலும் என்ன பொறுத்த வரைக்கும் முன்னாடி அரசாங்கம் கொடுத்ததா இந்த அரசாங்கம் அதை கண்டினியூ பண்ணணுங்க. அவருக்கு ஃபர்தரா லோன் கொடுக்க முடியுமா என்ன பாருங்க. இதுல அரசியலை உள்ள கொண்டு வர கூடாது. பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க, இந்த கட்சி பீரியட்ல கொடுத்தாங்க, இப்போ அவனுக்கு கொடுக்கலாமா? கொடுங்க, நல்லா தானே போயிட்டு இருக்கு அந்த இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரி மூலம் ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்டு இருக்கான். இந்த இண்டஸ்ட்ரி மூலம் இந்த அளவுக்கு ஏற்றுமதி ஆகுது. வேற கட்சி இருக்க அரசாங்கம் இருந்தாலும் கொடுத்தோம், இப்ப கொடுக்கலாமா? கொடுக்கணும். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன். நாடு முன்னேறணும்.
அதனால இது தள்ளுபடி பண்ணிட்டாங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன லோனு, என்ன டீட்டெயில் பார்க்கணும், யாருக்கு தள்ளுபடி பண்ணா, எதுக்காக தள்ளுபடி பண்ணா.
ம்.
ஒரு அரசாங்கம் தேவையில்லாமல் இதை வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சார், இறுதியா முன்னாள் வங்கி மேலாளரா சொல்லுங்க, இந்த இ- ஒன்பது புதிய அஹ், நடைமுறை அதை படுத்த போறாங்கல்ல சார், அதுல எது வந்து நீங்க ஆதரிக்கிறீங்க, எது வந்து இன்னும் மாற்றம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அந்த விதிமுறைகள்?
அந்த விதிமுறையை நான் பார்த்த வரைக்கும் ஒன்பது இதுலேயுமே முதல்ல சொன்ன எழுபத்தஞ்சு சதவீதம் வேல்யூ, எஸ்.
ம்.
அப்புறம் இந்த ஓனர்ஷிப் சர்டிஃபிகேட் கொடுங்கிறாங்க, அதே நான் ஆதரிக்கிறேன். என்ன ஆதரிக்கிறேன் அப்படின்னா பில்லு வேணும்னு சொல்லுங்க, டிக்ளரேஷன் இங்கே கொடுத்தா போதும், நோட்டரியெல்லாம் கையெழுத்து போடுன்னு சொல்லு.
ம். ம்.
அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அதை நான் ஆதரிக்க மாட்டேன்.
ம்.
அவருடைய கேஒய்சி இருக்கு, இது இருக்கு, அவருடைய எல்லா இதுவும் உங்ககிட்ட பேக்ரவுண்ட் இருக்கு, எல்லாத்துக்கும் பில்லு கொடுக்க முடியாது. அதனால நீங்க இப்ப சொல்றீங்க வெறும் டிக்ளரேஷன் கொடுத்தா போதும் அப்படிங்கிறீங்க. அதை பொறுத்த வரைக்கும் கஸ்டமருக்கும் வெறும் டிக்ளரேஷன்ல உங்க நகை தானே, கையெழுத்து போடுறது என்ன தயக்கம் உங்களுக்கு, கையெழுத்து போடலாம் இல்லையா?
ம்.
ஸோ அதை நான் ஆதரிக்கிறேன், அதை கண்டிப்பாக போடணும். மூன்றாவது நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, என்ன டீட்டெயில்ஸ் பிளட்ஜ் பண்ணீங்க, என்ன நகை, இதை வந்து ஃபுல்லாக ஒரு சர்டிஃபிகேட் எழுது, உங்ககிட்ட ஒரு காப்பி, என்ன ஒரு நான் ஒரு காப்பி, ரெண்டு பேரும் கையெழுத்து போடணும்.
ஆய்வு.
இதே நான் ஆதரிக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு நீங்கள் என்ன நகையை வச்சுங்க என்ன பின்னாடி ஃபியூச்சரில் உங்களுக்கு டவுட் வரக்கூடாது, அதனால அதை நான் ஆதரிக்கிறேன். நாலாவது, கோல்டு பார் இதுக்கெல்லாம் லோன் கொடுக்க மாட்டோம், மியூச்சுவல் ஃபண்டு இதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், ஒன்லி ஃபிசிக்கல் இந்த இதுதான் கொடுப்போம். எம்ப்ளாயி எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடர் ஃபண்டு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சர்டி கோல்டு சர்டிஃபிகேட்டு அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம். அதை நான் ஆதரிக்கவில்லை.
ம்.
ஏன்னா அதுக்கும் கொடுக்கலாமே, ஏர்லியர் கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ கொடுக்கவில்லைன்னா ஏன் கொடுக்கல?
ம். ம்.
அதை வந்து ப்ராப்பராக ஒரு ரீசன் கொடுத்து கிளாரிஃபை பண்ணணும். அப்புறம் இவங்களுக்கு சில்வருக்கும் லோன் உண்டு, அது இப்போ சொல்லிருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன்.
ம். ம்.
சில்வர்னா அகைன் சில்வர் கட்டி இல்லை, சில்வர் பார் இல்லை, சில்வர் நகைகள், ஓகே, இதுக்கும் உண்டுங்கிறீங்க, அதை நான் ஆதரிக்கிறேன்.
நகை நகைகள்.
அந்த மாதிரி கோல்டு இதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பத்தொம்போது கேரட் இதுக்கெல்லாம் கூட கொடுக்குறோம். ஆனால் அதை வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டுக்கு ஈக்குவலாக கன்வெர்ட் பண்ணி அதில் என்ன வெயிட்டுன்னு பார்த்து அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இதுங்கிறீங்க, அதே நான் ஆதரிக்கிறேன்.
ம்.
தென் ஆக்ஷன், நீங்கள் இதை கட்டி முடிச்சதுலேருந்து ஏழு ஒர்க்கிங் டேஸுக்குள்ளே நகையை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்படி கொடுக்கவில்லை என்றால் எவ்வளோ நாள் டிலே வருது? ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் ஃபைன் கட்டணும் பேங்க்குங்கிறீங்க, அதை ஆதரிக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் அதில் இன்னொரு ஒரு கண்டிப்பாக ஒரு இதை சொல்கிறேன், டிலேக்கு ஐயா ஐயாயிரம் ஐயாயிரம் ஆதரிக்கிறீங்கன்னா எவ்வளோ நாள் டிலே எடுத்துப்பீங்க?
ம்.
நீங்க பாட்டுக்கு ஏதோ நகை இல்லாம போயிடுச்சு அது இதுன்னு வச்சுங்க.
ம்.
இல்லை சார் இங்க பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு மாசம் டிலே பண்ணுவீங்களா? கூடாது. அதுக்கு இவங்க ஒரு இதை வைக்கணும்.
ம்.
ஏழு நாள் சொன்னீங்களே, மேக்சிமம் ஏழு நாளுக்குள்ள, அதிகபட்சம் பத்து நாள் எடுத்துங்க. ஏழு நாளுக்குள்ள கொடுக்கணும். தவறி போனால் அதிகபட்சம் தவறி போனால் அதிகபட்சம் பத்து நாள்.
தவறு. ம்.
ஏன்னா எனக்கு நகை வேணுங்க, நகையை வச்சிருக்கேன், என் ஒய்ஃப் நகையை வச்சிருக்கேன், என் பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணத்துக்கு நீ தேதிக்கு வேணும், நீ நகை இருக்கு தரேன் தரேன், ஆனா முடியல, அந்த ஐயாயிரம் ரூபாய் பேங்க் பெனால்ட்டி தரேன்.
ம்.
பேங்க் நீங்க கோடியில இது பண்றீங்க, அந்த ஐயாயிரம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த கஸ்டமர் வராங்க இல்லையா, அவருடைய பெண்ணுடைய கல்யாணத்துக்குன்னு வச்சிருக்காங்க. அப்ப வேணுங்கிறச்ச ஒரு மாசம் ஆகும் சார், ரெண்டு மாசம் ஆகும், நோ. ஸோ அதுல இவங்க ஒரு கிளாஸ் வைக்கணும்னு நான் பேசுறேன்.
ம்.
ஏழு நாள், அதிகபட்சம் போச்சுன்னா பத்து நாள், அதுக்குள்ள நகையை கொடுத்தாகணும் பேங்க் அப்படின்னு சொல்றேன். ஆப்ஷன்லாம் போடும் பொழுது முன்னாடியே கஸ்டமர்கிட்ட அது சொல்லிருக்காங்க, முன்னாடியே கஸ்டமர்கிட்ட டீட்டெயில் அதெல்லாம் அந்த பேஸ் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்றீங்க இல்லையா, அந்த பேஸ் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ற, அதாவது இவ்வளோ வேல்யூ இதுக்கு மொத்தம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபான்னு வச்சுங்க, இதுக்கு அடிமட்ட விலை முப்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரத்துக்கு மேலே யாரும் கேட்கலாம், முப்பதாயிரத்துக்கு வித்துருவீங்க.
ம்.
நோ. அப்போ அந்த அடிமட்ட விலைக்கும் ஒரு இது வைக்கணும். எந்த மாதிரி அடிமட்ட விலை வைக்கலாம்? முப்பதாயிரம் இல்லை, ஒரு லட்சம் ரூபாயா, ஐம்பது பர்சன்ட் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். நான் இதை கொண்டு போய் பழைய நகையா இருந்தாலும் கோல்டு இதில் கொண்டு போய் கொடுக்குறேங்க, அவன் எவ்வளோ எனக்கு கொடுப்பான், அதுதாங்க அடிமட்ட விலை.
ம்.
ஓகேவா? நீங்கள் பேங்க்கு ஆப்ஷனில் போடணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவீங்க? தெரிஞ்சவங்க தெரியாதவங்க உள்ளுக்குள்ள ஆயிரம் இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கைட்லைன்ஸ் இருக்கணும். என்ன அடிமட்ட விலையா இருந்தாலும் அன்னி தேதிக்கு அந்த கோல்டுடைய வேல்யூ என்னவோ அதுலேயும் இவ்வளோ பர்சன்டேஜ், அறுபது பர்சன்டேஜ் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் சொல்லுங்க அடிமட்ட விலை. அதை வச்சு இதுக்கு கீழே யாரும் கேட்டாலும் நகையை கொடுக்க கூடாது, அது கொண்டு வரும்.
ம். நிச்சயமா சார். கேட்ட கேள்விக்கு விரிவான பதில் அளித்தீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம் சார். உங்கள் நேரத்துக்கு நன்றி.
நன்றி நன்றி, thank you.